உண்மையுமே சூப்பராக இருந்தது. பெரிய வெங்காயம். 2 நிமிஷம் ஆகட்டும். Hi, welcome to Asha Universe. இன்றைக்கி நம்ம காலையிலே சப்பாத்தியும் பச்சை பட்டாணி கிரேவியும் தாங்க செய்ய போகிறோம். மதியத்துக்கு ஸ்பெஷலாக mushroom biryani செய்ய போகிறோம். சரி, எப்படி செய்யலாம்னு போய் பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஏன்னா நான் வந்து இன்றைக்கி 2 பேர்த்துக்கு தான் செய்கிறேன் வீட்டில், அதனால் ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். இது கூட கொத்தமல்லி தூள், நான் வந்து கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். வேண்டான்னா உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகாத்தூளே சேர்த்துக்கலாம். கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் பச்சை பட்டாணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். அப்புறம் நம்ம கடைசியாக அதில் பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இப்போ 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ இதில் பச்சை பட்டாணி நம்ம வேக வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை திரும்பவும் மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சிடலாம். அவ்வளோதான், பச்சை பட்டாணி கிரேவி ரெடி. அடுத்து வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இப்போ நம்ம மஷ்ரூம் பிரியாணிக்கு தக்காளி வெங்காயத்தையும் கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். மஷ்ரூமும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக அப்புறம் நம்ம மஷ்ரூம் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
mushroom biryani செய்யறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கலாம். அடுத்து ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அதை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வணங்கும் போது இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்தாச்சு. இதையும் சேர்த்து வணக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இது கூட கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே புதினாவும் சேர்த்துக்கிறேன். அடுத்து தயிர் சேர்த்துக்கிட்டோம். இதையும் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி விடலாம். இந்த தக்காளியில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து கிளறி விடலாம். ஏன்னா சீக்கிரமாக தக்காளி வேகணும், அதுக்காக. இதில் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது கூட மஷ்ரூம் நம்ம சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் வந்து எனக்கு பெருசாக இருந்தது, அதனால நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு சின்னதாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அடியில் உள்ள காம்பு மட்டும் எடுத்துகிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே கிளறி விட்டுடலாம். இப்போ இதை சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போது கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ காரத்துக்கு மிளகாய்த்தூள். எங்கள் வீட்டு மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் காரமாக இருக்குங்க, கொஞ்சம் இல்லை நல்லாவே காரமாக இருக்கும். அதனால் உங்கள் வீட்டில் உங்கள் மிளகாய்த்தூள் எப்படி காரம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்து இது கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1.5 கப் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்தாச்சு. இதை லைட்டாக அப்படி கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் இது மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து உப்பு காரெல்லாம் சுவை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். அப்படியே இப்போ லைட்டாக கிளறி விடுங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு நம்ம வச்சுருக்கலாம். கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் இடையில எடுத்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது, பதம் பார்க்கணும். அப்புறம் நம்ம ஒரு விசில்னா 2 விசில் போட்டு mushroom biryani ரெடி பண்ணிடலாம். இப்போது 2 விசில் மட்டும். இப்போ குக்கர் மூடி போட்டு 2 விசில் வந்ததும் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ அப்படியே லைட்டாக மேலாப்பில் கிளறி பார்ப்போம். mushroom biryani சூப்பராக ஒத்த ஒத்தையாக வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு தம்மில் மட்டும் இருக்கட்டும். mushroom biryani ரெடிங்க. காலையில் Chapathi ரெடி, பச்சை பட்டாணி கிரேவி ரெடி, மதியத்துக்கு மஷ்ரூம் பிரியாணியும் ரெடி. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உண்மையுமே சூப்பராக இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் வேறு ஏதாவது செஞ்சு காமிக்கிறதுக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க.